விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியே ராசியில இருக்கிறதுனால சில துணிச்சலான விஷயங்கள், கோபம் அதிகமாக வரும், தேவையில்லாத ஒரு ஹம் பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரியே உங்களுக்கு உண்டான ஒரு மனநிலைகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம். கோபம் பாத்தீங்கன்னா இப்ப சாதாரண நிலையை விட அதிகப்படியாக ஒரு மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த நவம்பர் மாதம். ஏன் மேடம் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்து சூரியனும் மாதத்தின் பிற்பகுதியில வர்றார். அதனால செவ்வாய் சூரியன் சேரும் போது மண்டே பிளக்கிற மாதிரி சில சூடுகள்லாம் வர்றதுக்குண்டான ஒரு நேரம். அதனால வெளியிடத்துல நீங்க பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். எந்த யாருக்கும் ஒரு அந்த உங்களுடைய பேச்சுனால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக பேசணும். யாருகிட்டையும் கை ஓங்க கூடாது. கை ஓங்குனீங்க அப்படின்னா உங்களை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குலாம் போறதுக்குண்டான ஒரு அமைப்பு. அந்த கோ அந்த கோவத்தினால இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன் மேடம் முதல்லயே இப்படி பயம் கொடுத்துறீங்க, ஏற்கனவே நாங்க அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில தான் இருக்கிறோம் அப்படின்னா, பிரச்சனையில தான் இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுக்கு தகுதியான ஒரு அமைப்பு இல்லை, உங்களுடைய ஜாதகப்படி தேவையில்லாத திசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா இப்பதான் கோச்சார கிரகங்கள் படி எந்த மாதிரியான ஒரு அமைப்புகளே வருகின்ற இந்த பட்சத்துல உங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்துல அளவுக்கு அதிகமான ஒரு தசாபுத்திகள் தே கொடு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த கோபத்தினால அதிகப்படியான அவமானங்களை அனுபவிப்பவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இதே ராசிக்கு அதிபதி தான் மேஷ ராசி என்பவர்களும் இந்த செவ்வாய் தான் அதிபதி. ஆனாலும் அவங்க கோவப்படுறதுனால ஒரு நன்மைகள் நடக்கும். ஆனா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய கோபத்தினால அவமானங்களை மட்டுமே சந்திப்பார்களே ஒழிய ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வேலை அலுவலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வேலையை விடக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகளும் வரும். இருக்கக்கூடிய வேலையில பாதுகாக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் வந்து உங்களையவே அவங்க வெளியில போகக்கூடிய சொல்லக்கூடிய அளவிற்கு சில பிரச்சனைகள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வரும். அதனால வேலை போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. மீண்டும் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த எட்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் பயிற்சியாகி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த தனஸ்தானாதிபதியே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை வாய்ப்பு தேடுங்க, கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்தில இருந்தே அதற்குண்டான முயற்சிகளை எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அடுத்து உங்களுடைய குடும்பத்தையும் நீங்க வெளிநாட்டுல செட்டில் ஆக செய்வதற்குண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சொந்த ஊரோ சொந்த வீடோ சொந்தமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களோ பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்றது இல்லை. உங்களுடைய பெற்றோர்களே உங்களை ஒரு தேவையில்லாம ஒரு அவமானப்படுத்தும் நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வெளியூரோ வெளிநாடு போறீங்களோ அங்கதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய களத்திராதிபதி இரண்டாம் இட பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கும் போது வரன் அமையக்கூடிய விஷயத்துல வெளியூர் வெளிநாடு பார்க்கணும். இல்ல உங்களுடைய கேஸ்ட்லயே இன்டர் காஸ்டா பாருங்க. அதாவது ஒரு ரிலிஜியன் மாறாம இன்டர் காஸ்ட் ஒரு வரன்களா பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரன்கள் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்பு இப்ப எப்படி இருக்கு மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இல்ல. அந்த இரண்டாவது திருமணத்தினால பலவிதமான நஷ்டங்களும் விரயங்களும் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்புகள் தான் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல அந்த குரு பகவான் உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் அப்படியே இம்மிடியட்டா உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துல பேக் டு பெவிலியன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகுவார். அதனால இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிடணும், வெளியூருக்கு போயிடணும். இங்க குடும்ப வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா அது சிக்கல்ல போய் அமைச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசாங்க ஆஹ் தொழில் செய்யக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல இருந்து ஒரு டெண்டர் வாங்கி ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிகு காலமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான டெண்டர்ஸ் எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு ரோடு கான்ட்ராக்ட் பண்றீங்க, ஒரு பிரிட்ஜ் கான்ட்ராக்ட் பண்றீங்க, இந்த மாதிரியான ஒரு தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஆறு மாசத்திற்கு மேலாக எந்த விதமான ஒரு அரசாங்க கான்ட்ராக்டுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் ஏதோ ஒண்ணு உற்பத்தி பொருட்கள் செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான விலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமா இருக்கும். ஆனா விற்பனை செய்யக்கூடிய காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவு உங்களுக்கு லாபத்தை ஈட்டாத ஒரு காஸ்டாக தான் இருக்கும். ஏதோ உங்களுக்கு உற்பத்தி வேலை நடக்குதா அதை மாத்திரம் நீங்க மனசுல வச்சுட்டு அந்த ப்ரொடக்ஷனை நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை இன்னும் ஒரு இரண்டு மாசத்துல கொடுத்துரும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஃபார்மசி வச்சிருக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு விற்பனை அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியை உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக ரீட்டைல் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு அபரிமிதமான ஒரு லாபமும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளும் வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இப்போ செய்யக்கூடிய இந்த ரீட்டைல் பிசினஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிரான்ச்சஸ் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் இந்த காலகட்டம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கான்ட்ராக்ட் அடுத்து பாத்தீங்கன்னா கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய அந்த பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு. அவர் ப பதினேழாம் தேதிக்கு மேலதான் உங்களுடைய ராசிக்கே பயிற்சியாகி வர்றதுனால கண்டிப்பாக அந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல சின்னதா ஒரு மந்த நிலையும், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையான நேரத்துல உங்களுடைய வருமான தட்டுப்பாடுகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.